ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல தங்கமயில் ஜுவல்லரியில விசிட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஸ்டோன் வச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகான கலெக்ஷன் நயா மாடல்ல வந்து இருக்குது. அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். என்னென்ன மாடல்ல இருக்கு, அப்படி என்ன டிசைன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எத்தனை பவுன்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது வந்து என்ன மாடல்ல உங்களுக்கு வருது? இந்த டிசைன் ஆன்டிக் டிசைன்ல வருது.
இது உங்களுக்கு நார்மல் ஆன்டிக் டிசைன்ல வர மாதிரி ரூபி எமரால்டு யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே, யூஸ் பண்ணிருக்காங்க எம்ராய்டு ஸ்டோன்.
உங்களுக்கு
ஓகே, இதுல வந்து என்ன சாமி வந்துட்டு இருக்க மாதிரி விநாயகர்.
விநாயகர் யூஸ் பண்ணிருப்பாங்க. நல்லா ஆன்டிக் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. டல் ஃபினிஷிங்ல அது உங்களுக்கு 2.5 பவுண்ட் ஆகும்.
இது எத்தனை பவுன் உங்களுக்கு வருது? 2.5 பவுன்ல உங்களுக்கு சிம்பிளா போடுறதுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நல்லா க்ளோஸ்ல காமிங்க. இதுல வந்துட்டு பாருங்க, பீகாக் இருக்க மாதிரி இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன பால் டிசைன்?
இது வந்து பேர்ல் டிசைன்ல தான் உங்களுக்கு வரும்.
ஓகே, பால் டிசைன்ஸ்ல வருது. லக்ஷ்மி வரிசையா உங்களுக்கு இருக்க மாதிரி நீங்க கழுத்துல போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
அதுல ரோடியம் பாலிஷ் கொடுத்து நல்லா பண்ணிருப்பாங்க.
ஓகே, ஜெர்கான் ஸ்டோன் தான் இதுவும். பாருங்க எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்கன்னு. இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர்க்கெல்லாம் நீங்க வந்து ஒரு நெக்லஸ் சிம்பிளா போட்டு போறதுக்கு, ஒரு ஆபீஸ் வேருக்கு டிசைனா நீங்க அழகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போட்டு போறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராவே இருக்கும். இது என்ன ஸ்டோன்ல உங்களுக்கு பண்ணி?
இந்த ரூபி எமரால்டு ஒர்க் பண்ணிருப்பாங்க. கீழே ஃபுல்லா பேர்ல் உங்களுக்கு செட் பண்ணிருப்பாங்க. இது கேஸ்டிங் மாடல் தான்.
ஓகே, காஸ்டிங் மாடல்.
சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ஸ்டோன்
நல்லா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இங்க இங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு லீஃப்ல வந்து அழகா உங்களுக்கு ஸ்டோன் டிசைன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க.
மாடல் தான். Full casting, high polish, dull polish ரெண்டுலயுமே கொடுத்துருப்பாங்க.
இதுவும் casting model.
உங்களுக்கு ஸ்டோன்ஸே எதுவுமே வராது.
ஓகே, ஸ்டோன்ஸ் இல்லாம நல்லா சிம்பிளா உங்களுக்கு போட்டு போறதுக்கு உங்களுக்கு அழகா இருக்கும். இருக்காங்க.
இருக்க மாதிரி வரும்.
இதுல எல்லாம் என்ன ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க?
இதுல கெம் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே,
சேம் ஜெர்கான் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க.
மீனாட்சி கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல என்னென்ன வேலைப்பாடுகள் இருக்குமோ, அந்த கோயில்ல என்னென்ன சிற்பங்கள் இருக்குமோ அதை வந்து தத்ரூபமா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாம் இப்ப வந்து நம்ம பார்க்கலாம். கேட்கலாம்.
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற திருவுருவம் இப்படி உங்களுக்கு பண்ணிருப்பாங்க.
ஓகே,
சிவன் பார்வதி வர மாதிரி அமைச்சிருப்பாங்க.
சிவன் பார்வதி வர மாதிரி கொஞ்சம் சவுண்டா பேசு.
கீழே வந்து டாலரே உங்களுக்கு நல்லா யூனிக்கா இருக்கும். பீஸ் பாத்தீங்கன்னா
டாலர்ல பாருங்க, இதுல வந்து சிவனும் பார்வதி இருக்காங்களா?
ஸ்டோன் வரும். கீழே பேர்ல் வச்சு நம்ம பண்ணிருப்போம்.
ரூபி ஸ்டோன் பால் வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க.
சென்டர்ல வந்து அம்மன் வச்சு கொடுத்துருப்பாங்க. சைடு எல்லாமே பீகாக் டிசைன் வந்து வந்திருக்கும்.
அம்மன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சைட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி மாடல்லாம் இது வந்து இப்பதான் லான்ச் பண்ணிருக்காங்க தங்கமயில் ஜுவல்லரியில. நீங்க விசிட் பண்ணி பாருங்க உங்களுக்கு. ஓகே
ஃபுல்லாவே டை வர மாதிரி வந்துடும். ஃபுல்லாவே கெம் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. இதுல வந்து உங்களுக்கு கோபுர டிசைன் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க.
ஓகே, கோபுர டிசைன், அந்த சாமி கோபுர டிசைன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. கீழே வந்துட்டு ஒரு சாமி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க.
சோக்கரா யூஸ் பண்ணிக்கலாம், வங்கி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
வங்கி மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்களா? பாருங்க, இதை வந்து சோக்கராவும் யூஸ் பண்ணிக்கலாம். கையில வந்துட்டு வங்கியாட்டம் இந்த மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி வங்கி ஆட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். சாமி இருக்க மாதிரி இருக்குங்க.
லக்ஷ்மி வர மாதிரி வரும். யானை மேல உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
யானை மேல உட்காந்துருக்க மாதிரி நல்லா க்ளோஸ்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எவ்வளவு
இது வந்து 9 பவுன் வரும்.
9 பவுன்ல வருது. நல்லா வெயிட்டா உங்களுக்கு இருக்கு.
இது ராமர் சீதா வர மாதிரி வரும் உங்களுக்கு.
ராமர் சீதா இருக்க மாதிரி பாருங்க எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல டிசைன்.
எல்லாம் எனாமல்ல கொடுத்துருப்பாங்க டிசைன்ஸ் எல்லாமே.
எனாமல்ல பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் ஸ்டோன் நல்லா குட்டி குட்டி ஸ்டோன்ஸா வச்சிருக்காங்க. செட்டு கலெக்ஷன் இதோட செட் பீஸ் மேட்சிங் நெக்லஸ்ல வருது உங்களுக்கு.
செட் பீஸ் மேட்சிங் நெக்லஸ் மாதிரி வரும்.
இந்த செட்டே உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க.
இவ்வளவு அழகா உங்களுக்கு நெக்லஸ் உங்களுக்கு செட்டு
பாவை இருக்கிற மாதிரி டிசைன் வரும். சைடு ஃபுல்லாவே பால் டிசைன் மாதிரி வரும். கெம்பும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. உங்களோட திருவுருவம் உங்களுக்கு நல்லா தத்ரூபமா கொடுத்துருப்பாங்க டிசைன்.
மீனாட்சி அம்மன் இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
கீழே ஃபுல்லாவே பேர்ல் வந்துரும் உங்களுக்கு.
பேர்ல் வந்து இந்த இடத்துல எல்லாம் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
கெம்பு வந்துரும் ஸ்டோன் ஃபுல்லாவே.
அந்த இதை பக்கத்துல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது ஒரே ஒரு இது வந்து செட்டா உங்களுக்கு வந்துருது. இது உங்களுக்கு யானை மேல லக்ஷ்மி இருக்க மாதிரி அந்த நெக்லஸ்ல இது பூராமே சுத்தி லக்ஷ்மி இருக்க மாதிரி வருது பண்ணியிருக்காங்க பாருங்க.
சைடு ஃபுல்லாவே லக்ஷ்மி வந்துரும்.
எவ்வளவு அழகா இருக்குன்னு. கழுத்துல போட்டீங்க அப்படின்னா கல்யாண பொண்ணுக்கெல்லாம் போட்டாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போட்டுட்டு போனாலும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். லட்சுமி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு லக்ஷ்மி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க.
சைடு ஃபுல்லாவே மயில் டிசைன் யூஸ் பண்ணிருப்பாங்க. ரெண்டு பக்கம் முகப்பு மாதிரி உங்களுக்கு வச்சிருப்பாங்க லக்ஷ்மி உங்களுக்கு.
ரெண்டு பக்கமும் உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. கீழே உங்களுக்கு பால் இருக்க மாதிரி வந்திருக்கு. லக்ஷ்மியும் கீழே இருக்க மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த செட்டா நீங்க போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த
தங்கமயில் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி அம்மனோட திருவுருவம் இருக்க மாதிரி அந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள் எல்லாமே தத்ரூபமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஜுவல்ஸில் இப்போ வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நல்லா டீட்டெயில்ஸாக நம்ம பார்த்துட்டு வரோம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து பாருங்கள். ரொம்ப அழகாக யூனிக்கியாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகழகான டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க நீங்கள் தங்கமயில் ஜுவல்லரிக்கு வாங்க. ஒவ்வொரு டிசைனும் haram உம் நெக்லஸும் எல்லாத்துலேயும் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் பதிச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. haram த்தோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள். எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் ஒன்று ஒன்று நம்ம காமிப்போம் பாருங்கள். நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸோட இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து மொத்தமாக உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு மீனாட்சி அம்மன் திருவுருவம் இருக்க மாதிரி உங்களுக்கு தோடுல கூட இருக்குது, ஜிமிக்கியில் இருக்குது. இந்த மாதிரி அழகழகான டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரிக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி டிசைன்ஸ் போயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க.
வாங்க. இது வந்து என்ன மாடல்ல உங்களுக்கு வருது? இந்த டிசைன் ஆன்டிக் டிசைன்ல வருது.
அது உங்களுக்கு நார்மல் ஆன்டிக் டிசைன்ல வர மாதிரி ரூபி எமரால்டு வச்ச மாதிரி வரும்.
ஓகே, ரூபி எம்ராய்டுல உங்களுக்கு எத்தனை பவுன் இது சொல்லிருக்காங்க?
இது 3 பவுன்.
3 பவுன். ஓகே, 3 பவுன்ல உங்களுக்கு ரூபி எம்ராய்டுல டிசைன் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஸ்டோன் உங்களுக்கு பார்க்கும் போதே உங்க கழுத்துல நீங்க போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேருக்கு நீங்க யூஸ் பண்றதுக்கு ரொம்ப அழகாவே இருக்குங்க. இதுல என்ன ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க?
எமரால்டு யூஸ் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு.
Emerald stone. Okay, இதுல வந்து என்ன சாமி வந்துட்டு இருக்க மாதிரி?
விநாயகர் யூஸ் பண்ணிருப்பாங்க.
விநாயகர்.
நல்லா ஆன்டிக் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க டல் ஃபினிஷிங்ல.
இது எத்தனை பவுன் உங்களுக்கு வருது?
அது உங்களுக்கு 2.5 பவுன் தான் வரும்.
2.5 பவுன்ல உங்களுக்கு சிம்பிளா போடுறதுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு சாமி இருக்க மாதிரி செட் பண்ணிருக்காங்க.
இதுல வந்து பீகாக் மாடலுங்களா?
Peacock model.
Peacock இருக்க மாதிரி நல்லா க்ளோஸ்ல காமிங்க. இதுல வந்துட்டு பாருங்க, பீகாக் இருக்க மாதிரி இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன பால்?
இது வந்து பேர்ல் டிசைன்ல தான் உங்களுக்கு வரும்.
ஓகே, பால் டிசைன்ஸ்ல வருது.
ப்ளஸ் கெம்புமே ஜெர்கான் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க.
இதெல்லாம் வந்து ஓகே ஓகே.
ஆன்டிக்லேயே டல் பாலிஷ்.
இதுல வந்து அழுக்கு எதுவும் பரியாது,
இது இந்த ஜெர்கான் ஸ்டோன்ல எதுலையுமே உங்களுக்கு அந்த அழுக்கு டஸ்ட் அது மாதிரி எதுவுமே ஃபார்ம் ஆகாது.
டஸ்ட் எதுவுமே வந்து என்ன எதுவுமே உங்களுக்கு வந்து படியாம நல்லா நீட்டா உங்களுக்கு நீங்க வியர் பண்ணிருக்கும் போது சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த ஸ்டோன் வந்து நல்லா உங்களுக்கு பாருங்களேன், லக்ஷ்மி வரிசையா உங்களுக்கு இருக்க மாதிரி நீங்க கழுத்துல போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸ்டோன் வந்து அப்படியே வரிசை அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே கீழே ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி. இந்த ஸ்டோனும் என்ன உங்களுக்கு?
இது ஜெர்கான் ஸ்டோன் தான். அதுல ரோடியம் பாலிஷ் கொடுத்து நல்லா பண்ணிருப்பாங்க.
ஓகே, ஜெர்கான் ஸ்டோன் தான் இதுவும். பாருங்க எவ்வளவு அழகா பண்ணிருக்காங்கன்னு. இது எத்தனை பவுனு?
4 பவுன்.
4 பவுன்ல உங்களுக்கு வருது. ஓகே, இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர்க்கெல்லாம் நீங்க வந்து ஒரு நெக்லஸ் சிம்பிளா போட்டு போறதுக்கு, ஒரு ஆபீஸ் வேருக்கு டிசைனா நீங்க அழகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போட்டு போறீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸ்டோன் வந்து நல்லா ரெட் கலர் அண்ட் கிரீன் சூப்பராக பண்ணிருக்காங்க. இது என்ன ஸ்டோன்ல உங்களுக்கு பண்ணிருக்காங்க?
இந்த ரூபி எமரால்டு ஒர்க் பண்ணிருப்பாங்க. கீழே ஃபுல்லா பேர்ல் உங்களுக்கு செட் பண்ணிருப்பாங்க. இது 2.5 பவுன் தான் உங்களுக்கு வெயிட்.
2.5 பவுன்ல உங்களுக்கு வருது. அழகா இருக்கு பாருங்க. நீங்க வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். ரொம்ப அழகா டிசைனா இருக்கு. இது வந்து உங்களுக்கு நெக்லஸ். இது என்ன மாடல் நெக்லஸ்ல உங்களுக்கு?
சோக்கர் பேட்டர்ன் வரும்.
சோக்கர்ல. ஓகே, காஸ்டிங் மாடல்.
கேஸ்டிங் மாடல் தான். சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. White stone.
நல்லா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இங்க இங்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு லீஃப்ல வந்து அழகா உங்களுக்கு ஸ்டோன் டிசைன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க உங்களுக்கு கீழே இங்க மட்டும் உங்களுக்கு ஸ்டோன் வர மாதிரி. இது எத்தனை பவுன் உங்களுக்கு வருது?
4 பவுன் வரும்.
4 பவுன்ல உங்களுக்கு வருது. அழகா இருக்கு பாருங்க. இது என்ன மாடல்?
கேஸ்டிங் மாடல் தான். Full casting, high polish, dull polish ரெண்டுலயுமே கொடுத்துருப்பாங்க.
இதுவும் casting model.
உங்களுக்கு ஸ்டோன்ஸே எதுவுமே வராது.
ஓகே, ஸ்டோன்ஸ் இல்லாம நல்லா சிம்பிளா உங்களுக்கு போட்டு போறதுக்கு உங்களுக்கு அழகா இருக்கும். எல்லாமே நீங்க ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர்க்கெல்லாம் நல்லா யூஸ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். இது வந்து உங்களுக்கு கிருஷ்ணன் இருக்க மாதிரி பண்ணிருக்காங்க.
நான் கிருஷ்ணன் இருக்க மாதிரி வரும்.
இதுல எல்லாம் என்ன ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க?
இதுல கெம்ப் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே
சேம் ஜெர்கான் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே, இதுல வந்து உங்களுக்கு டஸ்ட் இதெல்லாம் வந்து பண்ணாம ஃபார்ம் ஆகாம நல்லா நீட்டா இருக்கு பாருங்க.
பேர்ல் யூஸ் பண்ணிருப்பாங்க. ஃபார்ம் ஆகாது.
ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா thangamayil jewellery வாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ஒண்ணுன்னா நீங்க வந்து பாத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கூட நீங்க வந்து thangamayil ஜுவல்லரியில காமிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ்ல நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு டிசைன்ஸையும் நீங்க வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம thangamayil ஜுவல்லரியில பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரி சூப்பரா உங்களுக்கு இருக்கு பாருங்க. நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போனாலும் எல்லாருமே கேட்பாங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க நீங்க thangamayil ஜுவல்லரிக்கு வாங்க. அடுத்தடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா நம்ம பார்க்கலாம்.
இப்ப வந்து தங்கமயில் ஜுவல்லரி வந்து புதுசா வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. மீனாட்சி கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல என்னென்ன வேலைப்பாடுகள் இருக்குமோ, அந்த கோயில்ல என்னென்ன சிற்பங்கள் இருக்குமோ அதை வந்து தத்ரூபமா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாம் இப்ப வந்து நம்ம பார்க்கலாம், கேட்கலாம் வாங்க. இப்ப இதுல வந்துட்டு மீனாட்சி இருக்க மாதிரி பண்ணிருக்காங்களா?
ஆமா, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற திருவுருவம் இப்படி உங்களுக்கு பண்ணிருப்பாங்க.
ஓகே,
சிவன் பார்வதி வர மாதிரி அமைச்சிருப்பாங்க.
சிவன் பார்வதி வர மாதிரி கொஞ்சம் சவுண்டா பேசு.
கீழே வந்து டாலரே உங்களுக்கு நல்லா யூனிக்கா இருக்கும் பீஸ் பாத்தீங்கன்னா.
டாலர்ல பாருங்க, இதுல வந்து சிவனும் பார்வதி இருக்காங்களா? ஓகே ஓகே, பாருங்க இந்த டாலர் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது எத்தனை பவுன் உங்களுக்கு வருதுங்க? எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸ்டோன் இருக்கு, அழகா இருக்கு. எத்தனை பவுன்?
7 பவுன்
7 பவுன்ல வருது. இதுல வந்து நெக்லஸ், இது வந்து செட்டா உங்களுக்கு இது வந்துருது.
நெக்லஸ் பேட்டர்ன்.
ஓகே, இந்த நெக்லஸ் உங்களுக்கு என்ன ஸ்டோன்ஸ் எல்லாம், இந்த என்ன ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி, ரூபி ஸ்டோன் பால் வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க.
ரூபி ஸ்டோன் வரும். கீழே பேர்ல் வச்சு நம்ம பண்ணிருக்கோம். சென்டர்ல வந்து அம்மன் வச்சு கொடுத்துருப்பாங்க. சைடு எல்லாமே பீகாக் டிசைன் வந்து வந்திருக்கும்.
அம்மன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த சைட் ஸ்டோன் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து சாமி வந்து என்ன சாமி?
சைட் லக்ஷ்மி தான் கொடுத்துருப்பாங்க.
இது லக்ஷ்மி இருக்க மாதிரி இருக்கு,
சைட் டிசைன் ஃபுல்லாவே பீகாக் வந்த மாதிரி வரும்.
Peacock model. இது எத்தனை பவுன் வருது உங்களுக்கு?
இது 4.5 பவுன் வரும்.
இது மாதிரி இந்த செட்டே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல எல்லாம் ரொம்ப உங்களுக்கு யூனிக்கா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி மாடல்லாம் இது வந்து இப்பதான் லான்ச் பண்ணிருக்காங்க தங்கமயில் ஜுவல்லரியில. நீங்க விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாடல் என்ன உங்களுக்கு வருது?
இது ஆன்டிக்லேயே red ஆன்டிக் பினிஷிங் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே
ஃபுல்லாவே டை வர மாதிரி வந்துடும். ஃபுல்லாவே கெம் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. இதுல வந்து உங்களுக்கு கோபுர டிசைன் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க.
ஓகே, கோபுர டிசைன், அந்த சாமி கோபுர டிசைன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. கீழே வந்துட்டு ஒரு சாமி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த நெக்லஸ் வந்து இது வந்து choker model, choker.
choker சோக்கரா use பண்ணிக்கலாம், வங்கி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, வங்கி மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்களா? பாருங்க, இதை வந்து சோக்கராவும் யூஸ் பண்ணிக்கலாம். கையில வந்துட்டு வங்கி ஆட்டம் இந்த மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி வங்கி ஆட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகா இருக்கு. ரெண்டு 2 in 1 மாடல்ல வந்து உங்களுக்கு வந்துடும் இந்த செட்டு. சூப்பரா இருக்கு பாருங்க. டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நெக்லஸாவும் நீங்க ஜோக்கர் மாடல்ல யூஸ் பண்ணிக்கலாம், வங்கியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகா இருக்கு. அடுத்த செட் பார்க்கலாம் வாங்க. இதுல வந்துட்டு என்ன சாமி உங்களுக்கு?
எல்லாத்துலயுமே லக்ஷ்மி தான் உங்களுக்கு.
எல்லாமே லக்ஷ்மி இருக்க மாதிரி தான் ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க.
லக்ஷ்மி தான் வரும். இது வந்து ஃபுல்லா ஆன்டிக்லேயே டல் பினிஷிங்ல கொடுத்துருப்பாங்க.
டல் ஃபினிஷிங்ல பிளாக் antique collection.
ஃபுல்லா டிசைன் ஃபுல்லாவே அம்மன் தான் ஃபுல்லாவே வரும்.
Okay okay, இது வந்து இந்த பழம் என்ன வருது உங்களுக்கு?
லைட்டா பிளாக் ஆன்டிக் கலெக்ஷன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நார்மல் ஸ்டோன் தாங்க.
நார்மல் ஸ்டோன் தான் உங்களுக்கு வருது.
கேர்ள் டிசைன் வந்திருக்கும்.
ஓகே
சைட்ல பீகாக் டிசைனும் வந்திருக்கும். அம்மனும் உங்களுக்கு வந்திருக்கும். ஃபுல்லாவே லக்ஷ்மி தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, இது எல்லாமே உங்களுக்கு லக்ஷ்மி வந்திருக்க மாதிரி, லக்ஷ்மி தான் ஃபுல்லா உங்களுக்கு லக்ஷ்மி பாருங்க. இந்த டிசைன் நல்லா உங்களுக்கு க்ளோஸ்ல நல்லா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தங்கமயில் ஜுவல்லரியில அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. சாமியை தத்ரூபமா வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குங்க. அடுத்து இந்த டிசைன்ஸ் வந்து சாமி இருக்க மாதிரி இருக்குங்க.
லக்ஷ்மி வர மாதிரி வரும். யானை மேல உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
யானை மேல உட்காந்துருக்க மாதிரி நல்லா க்ளோஸ்ல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு, எவ்வளவு சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்கன்னு. இது எல்லாமே பீகாக் இருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு அம்மன் வந்துடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாவே பீகாக் டிசைன் வர மாதிரி.
இது வரைக்கும் அம்மன் வந்துட்டு இதுக்கு மேல வந்து பீகாக் வந்துட்டு இது வந்து லக்ஷ்மியா, லக்ஷ்மி வந்து யானை மேல உட்காந்துருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு.
லக்ஷ்மி.
இது எத்தனை பவுன் உங்களுக்கு வருது?
இது வந்து 9 பவுன் வரும்.
9 பவுன்ல வருது. நல்லா வெயிட்டா உங்களுக்கு இருக்கு. இது வந்து ஆன்டிக் கலெக்ஷன் தான், Antique collections தான்.
antique collection.
இது வந்துட்டு இதுல என்ன சாமி இருக்காங்க பாருங்க. இது எவ்வளவு அழகா உங்களுக்கு சோக்கர் மாடல்ல வருது. டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாம் என்ன பால் அந்த டிசைன் தான், கோல்டு.
அது கோல்டு தான், ஃபுல் Gold, plain gold.
okay, எல்லாமே ஓகே.
இது மேல வந்து கெம்ப் யூஸ் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு.
ஸ்டோனு, கெம்ப் ஸ்டோனு. ஓகே, அழகா இருக்கு பாருங்க. இது எத்தனை பவுன் வரும்?
4.5 பவுன் வரும்.
4.5 பவுன்ல உங்களுக்கு வருது. Okay okay. அடுத்து இது பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன சாமி இருக்காங்க?
இது ராமர் சீதா வர மாதிரி வரும் உங்களுக்கு.
ராமர் சீதா இருக்க மாதிரி பாருங்க, எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல டிசைன்.
ஃபுல்லா எனாமல்ல கொடுத்துருப்பாங்க டிசைன் ஃபுல்லாவே.
எனாமல்ல பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் ஸ்டோன், நல்லா குட்டி குட்டி ஸ்டோன்ஸா வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு இது அன்னபக்ஷி மாதிரி.
அன்னபக்ஷி மாதிரி வந்துரும் உங்களுக்கு சைட்ல ஃபுல்லாவே.
ஓகே பாருங்க, எவ்வளவு ஸ்டோன் ஒர்க்கோட நீங்க உங்களுக்கு ரெட் ஸ்டோன் வந்துருது. இதெல்லாம் இது என்ன உங்களுக்கு மயில் டிசைன்.
இது மயில் டிசைன்
இது வந்து அன்னபக்ஷி மாதிரி இருக்கு. இதோட செட்டு கலெக்ஷன், இதோட செட் பீஸ் மேட்சிங் நெக்லஸ்ல வருது உங்களுக்கு.
set piece, matching necklace மாதிரி வரும்.
இந்த செட்டே உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு பாருங்க. இவ்வளவு அழகா உங்களுக்கு நெக்லஸ் உங்களுக்கு செட்டு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது இங்கெல்லாம் நல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணி செம்மையா பண்ணிருக்காங்க பாருங்களேன்.
haram மட்டும் 12 பவுன் வர மாதிரி வந்துரும்.
haram மட்டும் உங்களுக்கு 12 பவுன்ல வருது.
6 பவுன் வரும் நெக்லஸ் மட்டும் உங்களுக்கு.
12 பவுனு உங்களுக்கு 6 பவுன்ல நெக்லஸ் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. செம்மையான கலெக்ஷன்ஸா இருக்கு. இதுல வந்து 3/4 haram வந்து நம்ம பார்க்கலாம், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. மிடில் ஹாரமாவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுல வந்து உங்களுக்கு என்ன சாமி வச்சிருக்காங்க?
மீனாட்சி அம்மன் திருவுருவம் உங்களுக்கு வச்சிருப்பாங்க.
மீனாட்சி அம்மன் திருவுருவம்.
ரெண்டு பக்கம் பாவை இருக்கிற மாதிரி டிசைன் வரும். சைடு ஃபுல்லாவே பால் டிசைன் மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
கெம்பும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
இது பூராமே உங்களுக்கு பால். இது வந்து சின்ன பாலா இருக்க மாதிரி, பெரிய பால் இருக்க மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இங்கெல்லாம் ஸ்டோன் ஒர்க்கு. மீனாட்சி அம்மனும் ரெண்டு சைடு பாவை இருக்க மாதிரி, கீழே வந்துட்டு ஒரு போல் இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அடுத்து இது
இது சோக்கர் டிசைன் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே,
இதுலயுமே மீனாட்சி அம்மனோட திருவுருவம் உங்களுக்கு நல்லா தத்ரூபமா கொடுத்துருப்பாங்க டிசைன்.
ஓ மீனாட்சி அம்மன் இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க.
கீழே ஃபுல்லாவே பேர்ல் வந்துரும் உங்களுக்கு.
பேல் வந்து இந்த இடத்துல எல்லாம் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
கெம்பு வந்துரும் ஸ்டோன் ஃபுல்லாவே.
இது பூராமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஓகே, அடுத்து இந்த டிசைன் பார்ப்போம். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது ஒண்ணு மட்டும் நம்ம கழுத்துல போட்டா அவ்வளோ அழகா இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு லக்ஷ்மி இருக்க மாதிரி பண்ணிருக்காங்களா?
எல்லாமே லக்ஷ்மி வந்துடும்.
இது லக்ஷ்மி. இங்க பாருங்க, இந்த இதை பக்கத்துல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இது ஒரே ஒரு இது வந்து செட்டா உங்களுக்கு வந்துருது. இது உங்களுக்கு யானை மேல லக்ஷ்மி இருக்க மாதிரி இந்த நெக்லஸ்ல இது பூராமே சுத்தி லக்ஷ்மி இருக்க மாதிரி வருது.
சைடு ஃபுல்லாவே லக்ஷ்மி வந்துடும்.
இது மட்டும் உங்களுக்கு எத்தனை பவுன் வருது? எவ்வளவு?
அது மட்டும் உங்களுக்கு 12 பவுன் கிட்ட வந்துடும்.
இது பூரா பாருங்க, நல்லா உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கு, நல்ல ஸ்டோனும் இருக்கு. இந்த ஸ்டோன்ல உங்களுக்கு என்ன ஸ்டோனு?
நார்மல் ஸ்டோன் தான்.
நார்மல் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு. கழுத்துல போட்டீங்க அப்படின்னா கல்யாண பொண்ணுக்கெல்லாம் போட்டாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போட்டுட்டு போனாலும் அவ்வளவு சூப்பரா இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். இந்த செட்டே நீங்க அப்படியே இந்த ரெண்டு செட் மட்டும் நீங்க போட்டீங்கனாலே அவ்வளவு சூப்பரா இருக்கும் பாருங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ். அடுத்து இதுல பாருங்க, இது வந்து antique collection, black ஆன்டிக்கா பிளாக் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்.
இது ஃபுல்லா பிளாக் ஆன்டிக் வந்துடும்.
இது பாருங்க, இதுலயுமே உங்களுக்கு இது என்ன சாமி உங்களுக்கு?
லக்ஷ்மி பேட்டர்ன் தான்.
லக்ஷ்மி தான். லட்சுமி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு லக்ஷ்மி இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க.
சைடு ஃபுல்லாவே மயில் டிசைன் யூஸ் பண்ணிருப்பாங்க. ரெண்டு பக்கம் முகப்பு மாதிரி உங்களுக்கு வச்சிருப்பாங்க லக்ஷ்மி. உங்களுக்கு
ரெண்டு பக்கமும் உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
செர்கான் ஸ்டோன் யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த மயில் எல்லாமே உங்களுக்கு கெம்பு யூஸ் பண்ணிருப்பாங்க.
Okay okay.
Same matching necklace இது.
இதே மாதிரி மேட்சிங் நெக்லஸ் உங்களுக்கு பாருங்க. இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் இந்த இடத்துல எல்லாம் பண்ணிருக்காங்க. கீழே உங்களுக்கு பால் இருக்க மாதிரி வந்திருக்கு. லக்ஷ்மியும் கீழே இருக்க மாதிரி பண்ணிருக்காங்க. இந்த செட்டா நீங்க போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த செட் உங்களுக்கு எத்தனை பவுன் வருது?
இது 11 பவுன் வரும். நெக்லஸ் வந்து 5 பவுன் வரும்.
ஓகே, இது வந்து 11 பவுன்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நெக்லஸ் வந்து 5 பவுன்ல எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. மொத்தமா ஒரு 16 பவுன்ல பிளாக் ஆன்டிக் கலெக்ஷன் உங்களுக்கு வந்து டெம்பிள் கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து தங்கமயில் ஜுவல்லரியில வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் மீனாட்சி அம்மனோட தத்ரூபமா ரெடி பண்ணியிருக்காங்க. மீனாட்சி அம்மன் இருக்க மாதிரியும் பண்ணியிருக்காங்க, லக்ஷ்மி இருக்க மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி antique collection, red antique collection, black antique collections எல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரியில வந்து நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. வர முடியாதவங்க வந்துட்டு நீங்க வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து நீங்க கனெக்ட் பண்ணீங்கனாலும் தங்கமயில் எந்த ஷோரூம்லயுமே நீங்க அந்த டிசைன்ஸ் பாத்துக்கலாம். இப்ப நம்ம தங்கமயில் ஜுவல்லரியோட உக்கடம் பிரான்ச்ல வந்து கோயம்புத்தூர்ல வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க தங்கமயில் ஜுவல்லரிக்கு வாங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.